அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய அகத்தியர் ராசி பலன் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம் பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்குவதற்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பரிகாரங்கள் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும், வழிபாட்டு முறைகள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தரித்திரம் அப்படிங்கிறது வீடு, கடை எல்லாத்துக்குமே பொதுவாக நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. தரித்திரம்னா என்னங்க அப்படின்னா, அதாவது ஒரு இடத்துல தரித்திரம் குடிக்கொண்டு இருக்குன்னா, ஒரு வீட்டில் எவ்வளவுதான் அந்த வீட்டில் இருக்கிறவங்க உழைச்சாலும் பண வரவு அப்படின்றது வராதுங்க. அந்த இடத்துல அந்த வீட்டுல காசு அப்படிங்கிறது தங்கவே தங்காதுங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு உடல்நல பிரச்சனை, மனக்கவலைகள், குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவி சண்டை, இப்படியே ஏதாவது நம்ம சொல்லிட்டே போகலாம், ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதே போல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் எதிர்பாராத அளவுக்கு பெரிய பெரிய துன்பங்கள் உங்க வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதே போல சோம்பேறித்தனமா இருப்பாங்க. இதுக்கும் மேல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சண்டை, சச்சரவு, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே தரித்திரம் பிடிச்ச வீட்டுல நிறைஞ்சி இருக்குங்க. இந்த தரித்திரம் அப்படின்ற சொல் எந்த தெய்வத்தோட தொடர்பு உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெஸ்டா தேவி மற்றும் நித்ரா தேவி மற்றும் மூதேவி இவங்களுடன் தொடர்புடையதுங்க. சரிங்களா? அதாவது இப்ப நீங்க கேட்கலாம், மூதேவினா தூக்கத்தையும் சோம்பேறித்தனமா இருக்கிறது, இல்லை சோம்பேறித்தனத்தை கொடுக்கறது தானே மூதேவி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அவளுக்கும் இதுல என்ன சம்பந்தம் அப்படின்னா, அதாவது வெறும் உறக்கத்தை மட்டும் தருபவள் மூதேவி அல்ல. நல்லா புரிஞ்சிக்காங்க. அதாவது வெறும் தூக்கத்தை மட்டும் தருபவள் மூதேவி அல்ல. நம்ம வீட்லயும் சரி, இல்லை கடையிலையும் சரி, இல்லை தொழில் செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில தரித்திரம் வர்றதுக்கு காரணமாக அமைபவள் இந்த மூதேவி. அப்படி இருக்கும்போது இந்த மூதேவி எப்படி வந்தா? அதாவது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்படி கடையும் போது அந்த பாற்கடல் வழியாக பல பொருட்கள் வந்துச்சு. உதாரணமா காமதேனு, விஷ உயிரினங்கள், ஆழக்கால விஷம், அதோட சேர்ந்து பல தெய்வ பெண்களும் அந்த பாற்கடல் வழியாக வந்தாங்க. அப்படி வந்தவல்ல முதலாக வந்தவ தான் இந்த மூதேவி. சரிங்களா? அதுக்கு பிறகுதான் ஸ்ரீதேவி வந்தா. மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்காங்க. பாற்கடலை கடையும் போது பல தெய்வ பெண்கள் வந்தாங்க. அப்படி வந்தவங்கள முதல்ல வந்தவ தான் இந்த மூதேவி. பிறகு வந்தவ தான் மகாலட்சுமி ஸ்ரீதேவி. சரிங்களா? அதனால முதல்ல வந்ததுனால தான் மூத்த தேவி அப்படின்றது தான் மூதேவி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூதேவிக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள ரொம்ப பிடிக்கும். வேலைக்கு போகக்கூடாதுன்னு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க பாரு, அவங்கள ரொம்பவே பிடிக்கும். அதே போல அடுத்தவங்க நல்லா வாழ்றாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்து அவங்க நல்லா வாழ்றத பார்த்து தாங்க முடியாம வயிறு எரிச்சலோட இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள மூதேவிக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதே போல சீக்கிரமா வந்து பிடிச்சிக்கிறதும் இவங்கள தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த மூதேவி எந்தெந்த இடத்துல அதிகமாக இருப்பா, அதே போல எந்தெந்த இடத்துல வாசம் செய்வா அப்படின்னு முன்னோர்கள் நிறைய இடத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சிலதை மட்டும் நான் இப்ப சொல்றேன். ஏன்னா ஏகப்பட்ட இடம் இருக்கு. ஆனா அதுல ஒரு சிலதை மட்டும் நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். அதாவது துர்வாடை வீசக்கூடிய இடங்கள், கெட்ட வாடை வருது இல்லையா, அந்த இடங்கள். அதே போல கெட்ட பேச்சு பேசுறாங்கல்ல அவங்க. அது மட்டும் இல்லாம மனசுல ரொம்பவே வஞ்சகங்கள், போராமை, இந்த மாதிரியான எண்ணங்கள் நிறைஞ்சு இருக்கிறவங்கள அதாவது மூதேவிக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே போல அழுக்கு துணி, அழுக்கான இடங்கள், அதாவது சுத்தம் இல்லாத இடம், பரட்ட தலையோடு இருக்கிறவங்க, கெட்ட வார்த்தைகளை பேசுறது, வீண் வம்பு சண்டைக்கு போறவங்க, பிறரை கேவலமா பேசுறது, பழிச்சு பேசுறது, சோம்பேறியாக இருப்பவங்களை. அது மட்டும் இல்லாம சில பேர்லாம் நாலு நாள் ஆனாலும் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டிருப்பாங்க, குளிக்க மாட்டாங்க. அழுக்கு துணியை போடுறவங்க, கிழிஞ்சு துணியை போடுறவங்க. இப்போ இளைய தலைமுறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது துணியே கிழிஞ்சி போனதை தான் போடுவாங்க, இதுதான் ஃபேஷனுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்படி நிறைய சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்காங்க. அருவெருப்பான விஷயங்கள் என்னென்ன எங்கே இருக்கோ அவை அனைத்திலையும் வாசம் செய்யக்கூடியவள் தாங்க இந்த மூதேவி. நல்லா புரிஞ்சுக்காங்க. என்னங்க நீங்க இப்படியெல்லாம் சொல்லி பயம்படுத்துறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா எங்க அழுக்கு துணி போடணுமோ அந்த இடத்துல தான் அழுக்கு துணி இருக்கணும். ஆனா பல வீட்டில் போய் பார்த்தா எங்க பார்த்தாலும் துணி, சோஃபாவில் பார்த்தா அழுக்கு துணி, மாடி படிக்கட்டில் அழுக்கு துணி, கிச்சன் வாசல்லையும் அழுக்கு துணி இருக்கு. அப்ப இன்னும் குறிப்பா சொல்ல போனா பல பேர் வீட்டுல கதவு மேலெல்லாம் துணி போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி போடவே கூடாது. அதாவது எப்பயுமே மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி குடி இருக்கிறா. அப்படி இருக்கும்போது மெயின் டோர் மேலெல்லாம் அழுக்கு துணி போடக்கூடாது. இந்த தலையை துவட்டி துண்டை போய் மேலே போட்டு காய வைக்குவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வீட்டில் எத்தனை கதவு இருந்தாலும் சரி, அந்த கதவு மேலே அழுக்கு துணிகளோ ஈர துண்டோ துணிகளோ போடவே கூடாது. அது உங்கள் வீட்டுக்கு நல்லதும் கிடையாது. அப்படி இருந்தா நூறு சதவீதம் மூதேவி உங்க வீட்டில வாசம் செய்வா, சந்தோஷமா வாசம் செய்வா. இன்னும் குறிப்பா சொல்ல போனா பல வீட்டுல இந்த வீட்டுக்கு நடுவுல ஹாலில் வந்து பாத்தீங்கன்னா கயிறை கட்டி அதுல அழுக்கு துணியை தொங்க விட்டுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, போகும்போது வரும்போதெல்லாம் அந்த அழுக்கு துணி தலையில பட்டு போவாங்க வருவாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் மூதேவி ரொம்ப சந்தோஷமாக உங்க வீட்டுல வந்து வாசம் செய்வாங்க. இன்னும் சில பேர் குறிப்பா நீங்க கேட்கலாம், ஏங்க எங்க வீடு இருக்கிறதே சின்ன வீடுங்க, நாங்க என்ன செய்ய முடியும், நாங்க வீட்டுக்கு உள்ளதான் துணியை காய வைக்க முடியும், அது தலையில படுது, என்ன செய்யலாம்? அதாவது நாம வாழ்ற வாழ்க்கை நம்மளுடைய நெறிமுறை. நாம நினைச்சங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாம், மாற்றத்தை உருவாக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்க வீடு சின்ன வீடாகவே இருக்கட்டும். நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தை தவிர்த்து மாலை இரவு நேரம் நீங்க தூங்க போறீங்கல்ல, அந்த நேரத்துல துணிகளை நீங்க கயித்துல காய போடலாம். அப்படி செய்யும் போது உங்க வீட்டுல மகாலட்சுமி குடிக்கொள்வாள். உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததா வீட்டுல முக்கியமான இடத்தை பார்க்க போறோம். என்ன இடம்? சமையல் அறை. அதை பத்தி இப்ப பார்க்க போறோம், சரிங்களா? பொதுவா சமையல் அறை அப்படின்றது மகாலட்சுமி தாயார் ரொம்ப முக்கியமாக வாசம் செய்யக்கூடிய இடம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எந்த ஒரு கிச்சனுமே சுத்தபத்தமா இல்லைங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இருக்காது. ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்குன்னா அது ப்ராப்பரா வச்சுக்க மாட்டாங்க. தயிர் பாக்கெட்டு ஒரு பக்கம் டேமேஜா இருக்கும், பால் பாக்கெட் ஒரு பக்கம் இருக்கும், நேத்து வச்ச குழம்பு முந்தா நேத்து வச்ச குழம்பு அப்படின்னு ரொம்ப கலீஜியா இருப்பாங்க. கெட்ட வாடை வீசும். அதே போல வாஷ் பேஷன்ல போட்ட பாத்திரம் கலவாம போட்டபடி இருக்கும். சுத்த பத்தமா இருக்க மாட்டாங்க. இன்னும் குறிப்பா சொன்ன போனா இந்த அடுப்பு வந்து ரொம்ப பிசு பிசு பிசுன்னு இருக்கும்.
இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மகாலட்சுமி எப்படி வந்து உங்கள் வீட்டில் குடியேறுவாங்க? சமையல் ரூமில் எப்படி மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க? ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் பெரியவங்க வீட்டை சுத்தம் பண்ணாங்கன்னா முதல்ல சமையலறையை தான் சுத்தம் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகா தொடச்சி கோலம் போட்டு, ஏன் சொன்ன போனால் கற்பூரம் ஏந்திலாம் வழிபாடுலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சமையலறை அப்படின்றது சுத்தமாக வச்சிருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், சமையல் அறை தான் மகாலட்சுமி குறிப்பாக வாசம் செய்யக்கூடிய இடம். இந்த இடத்துல நீங்கள் சுத்தபத்தமாக இல்லைன்னா மூதேவி தான் குடியேறுவா. அதனால் மூதேவிக்கு பிடிச்ச இடமும் சமையலறை ஒன்று. இதை நல்லா புரிஞ்சிக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் இன்னைக்கு பொம்பளைங்க அடுப்படியை ரொம்பவே சுத்தமாக வச்சிருக்கணும். சுத்தம் இருக்கிற இடத்துல தான் அன்னக்குறை அப்படின்றது கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சிக்காங்க. அடுத்ததா பூஜை அறையை பற்றி பார்க்கலாங்க. ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிக முக்கியமான ஒரு இடம் பூஜை அறைங்க. நம்ம ஒரு வீடுன்னு கட்டுனா தெய்வத்துக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கணும், சரிங்களா? அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், அழுக்கு படிஞ்சு இருக்கக்கூடாது, ஒற்றை இருக்கக்கூடாது. அதே போல் தீபம் ஏற்றி ஏற்றி அந்த இடத்துல எண்ணெய் படிஞ்சு பிசு பிசுன்னு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே போல் சாமி ஃபோட்டோவுக்கு போட்ட மாலை பூ இதெல்லாம் காஞ்சி போன மாலை பூலாம் எடுத்துடணும். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடாது. அப்படி காய்ந்த பூக்கள் இருந்துச்சுன்னா அதன் மூலமாகவும் தீய ஆற்றல் உருவாகும். அதே போல் விளக்கு ஏற்றி பயன்படுத்துனீங்கன்னா அதை மாதத்துக்கு ஒரு முறையாவது சுத்தமாக விளக்கி மஞ்சள் குங்குமம் இட்டு திருப்பணும், தீபம் ஏற்றணும். அது மண் விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் சரி, சுத்தமாக வச்சிருக்கணும். அதே போல் முடிஞ்ச வரைக்கும் மாதத்துக்கு ஒரு முறையாவது பூஜை அறையை சுத்தபத்தமாக தொடச்சி, சாமி ஃபோட்டோஸை தொடச்சி நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக வழிபாடு செய்யணும். அடுத்ததாக பூஜை அறையில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் சேதாரம் அடைஞ்ச உடைஞ்ச சாமி ஃபோட்டோ, விக்கிரகங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எடுத்துருங்க. அது உங்கள் வீட்டுக்கு ஆகவே ஆகாது. சில பேர் கேட்கலாம், அது எங்களுடைய தாத்தா மூதாதையர் காலத்திலிருந்து நாங்கள் வழிபாட்டுட்டு செஞ்சுட்டு வரோம், அதை எப்படி எடுத்து போட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சிக்காங்க, பழைய சேதாரம் அடைஞ்ச சாமி படங்கள் உடைஞ்சது, விக்கிரகங்கள் கை இல்லை ஏதாவது உடைஞ்ச விக்கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காதுங்க. அதனால தயவு செஞ்சு அது வீட்டுக்கும் ஆகாது. அதை எடுத்து ஆற்றுல போய் விட்டுருங்க. ஆற்றுல விட்டுட்டு ஒரு கற்பூரம் ஏந்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்துருங்க. அது உங்களுக்கு நல்லது. அதனால பூஜை அறை தான் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக முக்கியமானது. தெய்வங்கள் வாழக்கூடிய இடம். உங்களுக்கு அந்த வீட்டுக்கு தீய சக்திகள் வராம அருள் சக்தி கிடைக்கக்கூடிய இடம் பூஜை அறை. அதனால நீங்க கேட்கலாம், எப்ப பார்த்தாலும் சுத்தம் பண்ணி பண்ணினே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம். அதாவது முடிந்த அளவுக்கு மாதம் ஒரு முறையாவது பூஜை அறையை நல்லா சுத்த பத்தமா வச்சுக்கணுங்க. சரியா? அடுத்ததா ஒரு வீட்டுல படுக்கை அறையை பத்தி பார்க்க போறோம். பெட்ரூமை பத்தி நம்ம பார்க்க போறோம். பெரியவங்க இதுக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, பகலில படுக்கையை விரித்தால் தரித்திரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யாருமே பாயை யூஸ் பண்றது கிடையாது. ஏன்னா பாயின்னு நம்ம பயன்படுத்தணுங்கன்னா கண்டிப்பா அதை சுருட்டி ஒரு இடத்துல வச்சிருவோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே பெட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப பெட்டை வந்து நம்ம என்ன சுருட்டவா முடியும்? ஆனா அதை அழகா நாம சுத்தபத்தமா வச்சிக்க முடியும். அதாவது நாம படுத்து உறங்கினதுக்கு அப்புறமா காலையில எழுந்து அதுல இருக்கக்கூடிய பெட்ஷீட்டை மடிச்சு, தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் ஒரு பக்கமா அழகா மடிச்சு வைக்கணும். அப்படி வச்சாவே மகாலட்சுமி உங்களுக்கு வாசம் செய்வார். அப்படி இல்லாத சில வீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூதேவி தான் வாசம் செய்வார். இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் போயிட்டு பெட்ரூம் பாத்ரூமில் குளிச்சுட்டு வந்து அந்த ஈர டவலை பெட்டு மேலே போட்டு காய வைக்குவாங்க. அதே போல் அழுக்கு துணி இருந்துச்சுனாலும் அதை எடுத்து போடாமல் பெட்டு மேலேயே போட்டுட்டும் சில பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நூறு சதவீதம் மூதேவி வாசம் செய்வாள். அதை நல்லா புரிஞ்சுக்காங்க. அதனால படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் நல்ல காத்தோட்டமாக பகலில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஜன்னலை திறந்து காத்தோட்டமாக வச்சுக்கணும். அதே போல் சுத்தபத்தமாக மடித்து வச்சுக்கணும். இந்த ஈரத்துண்டு ஈர துணிகளை வந்து பெட்டு மேலே போட்டு காய வைக்கிறது, அழுக்கு துணிகளை வச்சிருக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அழுக்கு துணி எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சிடணும். சரிங்களா? அடுத்ததா முக்கியமான ஒரு இடம் கழிவறை, டாய்லெட். அதாவது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டுங்கன்னா டாய்லெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க. அப்போ பகல் நேரத்தில் இந்த டாய்லெட்டை முடிஞ்ச வரைக்கும் திறந்து விடுங்க, காத்தோட்டமாக விடுங்க, அந்த ஈரம் காயற மாதிரி விடுங்க. அதே போல் வாசனை திரவியங்களை ஊற்றி நல்லா சுத்தபத்தமாக கழுவி விடுங்க. கிருமிகள் எதுவுமே அண்டாத மாதிரி பார்த்துக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகை காலத்துல நம்ம வீட்டுல எங்க தீபம் ஏத்துறோங்க? அதாவது இந்த கார்த்திகை தீபம் இல்லை ஏதாவது ஒரு தீபம் அப்படின்னு ஏத்துனாங்கன்னா வீட்டுல பொதுவா எல்லா இடத்துலையுமே தீபம் ஏற்றுவாங்க. ஆனா பாத்ரூம்ல சில பேர் தீபம் ஏற்ற மாட்டாங்க. ஏன்? பாத்ரூம் என்ன தீண்டாத இடமா? இல்லை தீண்டத்தக்காத இடமா? அதாவது இந்த இடம் பாத்ரூம்ல கூட மகாலட்சுமி வாசம் செய்யும் இடமாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா மூதேவி அதிகமாக குடி இருக்கக்கூடிய இடம் இந்த இடம்தான். நல்லா புரிஞ்சுக்காங்க. பாத்ரூம்ல தான் மூதேவி அதிகமாக குடி இருக்கக்கூடிய இடம். அதனால தான் பாத்ரூமை நீங்க சுத்தபத்தமா வச்சிருக்கணும். வீட்டுல எல்லா இடத்தையும் நம்ம சுத்தமா வைக்கும்போது பாத்ரூமை சுத்தமா வச்சுக்க கூடாதா? அதாவது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கினா பாத்ரூம் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அதை வச்சு தான் மற்ற இடம் சுத்தமா இருக்கு அப்படின்னு நாம நூறு சதவீதம் நம்பலாம். ஒருத்தன் வீட்டுக்கு வரான்னா அவன் உங்க வீட்டில் போய் பாத்ரூமுக்கு போறான் அப்படின்னா அந்த பாத்ரூம் சுத்தமா இருக்கு அப்படின்னா நூறு சதவீதம் அவன் கவலையே பட வேணாம், உங்க வீடு அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? அட என்னங்க நீங்க வீட்டை பத்தி மட்டுமே பேசுறீங்க, கடையை பத்தி பேச மாட்டீங்களா? தொழில் செய்யற இடத்த பத்தி இவ்வளோ பேச மாட்டீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது என்ன செய்யலாம் அப்படின்னா, கடையில எல்லா பக்கமும் பொதுவாக பொருள்னு ஒன்று இருக்கும். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் எடுத்தாங்கன்னா அது அப்படியே ஒரு பொருளை கீழே வைக்குவாங்க, ஒரு பொருளை பக்கத்தில் வைக்குவாங்க. அந்த மாதிரி வைக்காம பொருட்களை வைத்த இடத்துல சுத்தபத்தமாக வச்சுக்கணும். சரிங்களா? கடையில் ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா அதை அழகாக அடுக்கி பராமரிக்கணும். அதே போல் சில பேர்லாம் பாருங்க, துணி கடையை எடுத்துக்காங்க, நகை கடையை எடுத்துக்காங்க, எவ்வளோ சுத்தபத்தமாக வச்சிருக்கிறாங்க. ஒரு துணி கடையை பார்த்தா அந்த துணி கடையில தான் போய் துணி எடுக்கணும், நகை கடையை பார்த்தா அந்த நகை கடையில தான் போய் து நகை எடுக்கணும் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. ஏன் காரணம்? துணியை நல்லா அடுக்கி நல்லா சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க, நகையை நல்லா அடுக்கி சுத்தபத்தமாக வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல மகாலட்சுமி குடி கொண்டு இருப்பாள், வாசம் செய்வாள். அதனால தான் துணிக்கடையும் நகைக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களகரமாக இருக்கும். சில கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏனோதானமான கொப்பியாட்டம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் அதை அடுக்கி பராமரிப்பு பண்ணி சுத்தம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மாதத்துக்கு ஒரு முறையாவது கடையை தொடைங்க. தொடச்சி நீங்கள் கடையில் அமரக்கூடிய இடத்த சுத்தமாக நல்லா வாசனை திரவியங்களை கொண்டு வாசனை நிறைஞ்ச இடமாக நல்லா மஞ்சள் குங்குமமும் இட்டு சுத்த பத்தமாக வச்சுக்கினீங்கன்னா நூறு சதவீதம் உங்கள் கடை நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும். அதே போல் தொழில் செய்கிற இடமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அடுத்ததை என்ன பார்க்க போறோம்னா, தனி மனித ஒழுக்கம்.
ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு இருக்கிற கட்ட காலகட்டத்தில் தலைவிரி கோலம் ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சுங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்கவே கூடாது. நல்லா தலைவாரி, நல்ல பூச்சூடி, அழகா மங்களகரமாக இருக்கணும். ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் தலைவிரி கோலத்தோட நூறு சதவீதம் இது இருக்கக்கூடாது. அது உங்கள் வீட்டுக்கும் ஆகாது. மகாலட்சுமி குடியேற மாட்டாள், மூதேவி தான் குடியேறுவாள். அதே போல் நல்லா அழகா தலை சீவி பூ வச்சு பொட்டு வச்சு நல்ல மங்களகரமாக இருந்தீங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டை வாசம் செய்வாள். அதே போல் உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி, குடும்ப சண்டை சச்சரவு எதுவும் வராது. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், பண வரவு பெருகும். சரிங்களா? அதே போல் இந்த வீட்டில் ரெண்டு கையை வைத்து தலையை சொரியறது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது நல்லா முக்கியமாக புரிஞ்சுக்காங்க. ரெண்டு தலையை வச்சு தலையை சொரியறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் வீட்டில் சில பெண்கள்லாம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபோனை பார்த்துக்கிட்டு அழுக்கு முகத்தோடையே இருப்பாங்க. மூஞ்சி கழுவ மாட்டாங்க, தலை சீவ மாட்டாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வீட்டில் அதே போல் அரைக்குறை ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது, கிழிஞ்ச ஆடைகளை போடவே கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இள பெண்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் கிழிஞ்ச துணியை போடுறது ஃபேஷனாக போச்சுங்க. அது இருக்கவே கூடாது. அதே போல் பெண்கள் கையில் வளையல் இல்லாமல் தயவு செஞ்சு வீட்டில் யாருக்குமே உணவு பரிமாறாதீங்க. சரிங்களா? அது நல்லது கிடையாதுங்க. அதே போல் காலில் மெட்டி இல்லாமல் இருக்காதீங்க. காலில் மெட்டியோடு இருக்கணும், மங்களகரமாக இருக்கணும். அதே போல் அமங்கலமான வார்த்தைகளை பேசாதீங்க. வீட்டில் புலம்புறது இது எல்லாம் குறிப்பாக பெண்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா சில வீட்டில் பெண்கள் ரொம்பவே வந்து அலங்கோலமான வார்த்தைகளை பேசுவாங்க. பக்கத்து வீட்டு பெண்களோட சேர்ந்துக்கின்னு அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு பேசுறது. அதே போல் சில பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் அது இது இருக்குது, இது இருக்குது, அவன் புருஷன் இப்படி போய் நல்லா சம்பாதிக்கிறான், இது பண்ணுறான், என் புருஷனும் இருக்கிறானே அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் முக்கால்வாசி பெண்கள் வீட்டில் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் புலம்பும் போது மூதேவி உங்கள் வீட்டில் நூறு சதவீதம் வாசம் செய்வா. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவள் வீட்டில் அது இருக்குது, இவன் வீட்டில் இது இருக்குது, ஆனால் இங்கே ஒன்றுமே இல்லையே அப்படின்னு புலம்புறது முதல்ல நிறுத்துங்க. அப்படி நீங்கள் நிறுத்தினாவே போதும், மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்குவா. சரிங்களா? அப்படி புலம்பிட்டே இருந்தீங்கன்னா, கோவப்பட்டுனே இருந்தீங்கன்னா மகாலட்சுமி தங்கவே மாட்டா. அதே போல் பின்வாசல் இருந்தா வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடுங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு வாசல் தான் இருக்கு. பின்வாசல்ல இல்லாதவங்க கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதாவது இரண்டு வாசல் இருக்கக்கூடியவங்க முன் வாசலுக்கு எப்படி நீங்க தண்ணி தெளிச்சு கோலம் போடுறீங்களோ அதே போல பின் வாசலுக்கும் தண்ணி தெளிச்சு கட்டாயமாக கோலம் போடணும், சரிங்களா? அப்படி போடும்போது மகாலட்சுமி எப்பவுமே பின்வாசல் வழியாகத்தான் வருவா. அதுதான் சாஸ்திரமும் சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்காங்க. மகாலட்சுமி தாயார் என்னைக்குமே பின்வாசல் வழியாக தான் வருவாங்கன்னு சாஸ்திரமே சொல்லுது. அதே போல வீட்டில் தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்துங்க. குறிப்பா பெண்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல, எல்லாருமே வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ, குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், பெரியவங்க எல்லாருமே வீட்டில் தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துங்க. அடுத்ததா நீங்க இப்படி கேட்கலாம், ஏங்க எங்க வீடு என்னைக்குமே நாங்க சுத்தபத்தமா தாங்க நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நாங்க நல்லா வேலைக்கு போறோம், கடுமையா கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், ஆனா ஒரு ரூபாய் கையில காசு தங்க மாட்டேங்குதுங்க. நாங்க என்னங்க பண்ணட்டும்? இதுக்கு ஏதாவது சாபம் இருக்கா? இல்ல எங்க மூதாதையர்களுடைய முன்னோர்களுடைய சாபம், இல்ல வேற யார் மூலமாவது வரக்கூடிய சாபம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டா இதை நாம ஏத்துக்கத்தான் வேணும். சரி, இதுக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வீட்டை எல்லாமே சுத்தபத்தமா வச்சுக்காங்க. தூய மனசோட மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு நாள்ல என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலண்டரை பார்த்தாவே தெரியும், பஞ்சமி திதி அப்படின்னு ஒன்று வரும். அந்த நேரத்துல, சரிங்களா, சில மாதத்துல மதியம் பன்னிரெண்டு மணி பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். சில நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்குமே பஞ்சமி திதி இருக்கும். அப்படி இருக்கும்போது மதியம் பன்னிரெண்டு மணி பத்து மணிக்கெல்லாம் முடியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் நம்ம மாலை போடுவோங்களே, ஐயப்ப மாலை போட்டால் எப்படி காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கிறோங்க, அந்த மாதிரி குளிச்சிக்காங்க. அதே போல் ஈவினிங் வரைக்கும் இருக்குன்னா சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஆறு மணிக்கு மேலே தண்ணி ஊற்றிக்காங்க. சரியா? தண்ணி ஊற்றிக்கிட்டு பஞ்சமி தேவி என சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை, சரியா, நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஐந்து விளக்குகளை ஏற்றணும். புரியுதா? அதாவது வீட்டு பூஜை அறையில அஞ்சு விளக்கு ஏற்றணும். பஞ்சம் அப்படின்னா ஐந்து என அர்த்தம். ஐந்து விளக்கை நீங்க நெய் நெய் ஊற்றி கூட விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா நீங்கள் சாதாரண எண்ணெயில கூட நீங்கள் ஐந்து தீபத்தை ஏற்றணும். அப்படி விளக்கை ஏற்றிட்டு பஞ்சமி தேவி கிட்ட நீங்கள் என்ன வேண்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்காங்க, மறுபடியும் சொல்கிறேன். வீட்டு பூஜை அறையில் பஞ்சமி தேவிக்கு அஞ்சு விளக்கை ஏற்றி அந்த அஞ்சு விளக்கை ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க.
பஞ்சமி தேவி தாயே, எங்க வீட்டில இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. அதோட வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களையும் பிரார்த்தனை பண்ணுங்க. சரியா? அப்படி நீங்க பிரார்த்தனை செய்யும்போது உங்க வீட்டுல தரித்திரம் நீங்கும். மூதேவி வாசம் செஞ்சானா போயிடுவா. அதே போல உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இல்லை ஏதாவது உங்களுக்கு மனசுல வேண்டுதல் இருந்துச்சுனாலும் அதை நினைச்சு வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்யுங்க. வீட்டில் மற்ற தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல சந்தோஷம், கணவன் மனைவி அந்யோன்யம், வேலை செய்கிற இடம், தொழில் வியாபாரம் இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பண வரவு அதிகரிக்குங்க. சரியா? இது இல்லாம வேற ஏதாவது எளிய பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஆலயங்கள், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு திரு அலகு வாங்கி கொடுங்க. அதாவது திரு அலகு அப்படின்னா என்னங்க? அதாவது தொடப்பம்னு சொல்லுவாங்கல்ல, விளக்கமாறு, சீமாறு, இதை தான் ஆலயங்கள்ல வந்து திரு அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. திரு அலகு அப்படின்றது தொடப்பத்துக்கு தூய தமிழ்ல பெயர். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு ஒரு பத்து தொடப்பமோ இல்லை ஒரு இருபது தொடப்பமோ நீங்க வாங்கி கொடுத்து இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்படி செய்யும்போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தரித்திரம் விலகி உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் குடியேறுவாள், வாசம் செய்வா. மறுபடியும் சொல்றேன், ஆலயங்களுக்கு ஒரு பத்தோ இல்லை இருபது தொடப்பத்தை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல தரித்திரம் ஒளியும், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வா. இந்த எளிய வழிகாட்டு முறையை நீங்க பின்பற்றினாலே போதும், மகாலட்சுமி உங்க வீட்டுல நூறு சதவீதம் வாசம் செய்வா. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. சில வீட்டெல்லாம் வீட்டை பெருக்கி பெருக்கி இந்த குப்பையை அப்புறப்படுத்த மாட்டாங்க. ஒரு மூலையில இந்த கதவுக்கு பின்னாடி சேர்த்தி சேர்த்தி வச்சிருவாங்க. பெருக்கி பெருக்கி ஒரு இடத்துல ஓரத்துல ஒதுக்கி வச்சிருவாங்க. என்ன சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பெருக்க மாட்டாங்க, மாலை நேரத்துல பெருக்குவாங்க. அது தவறு. முக்கியமா மாலை நேரத்துல வீட்டை பெருக்கவே கூடாது. அதனால தினமும் வீட்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது சுத்தம் அவசியம்தான். அதுக்குன்னு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சுத்தம் பண்ணினே இருப்பாங்க, வீட்டை தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா பெரியவங்க பழமொழி சொல்லியிருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் தொடச்சிட்டே இருந்தா வீட்டில் இருக்கிறதும் தொடச்சின்னு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால எப்பப்ப துடைக்கணுமோ அப்பப்ப தொடைங்க, எப்பப்ப சுத்தம் பண்ணணுமோ அப்பப்ப சுத்தம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்க வீட்டுல தரித்திரம் ஒளிந்து மகாலட்சுமி குடியேறுவா. உங்க வீட்டுல நல்ல முன்னேற்றம் உண்டாகும், பண வரவு கிடைக்கும், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், அதே போல குடும்பத்துல அந்யோன்யம், பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.